வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தற்பொழுது மிக மிக மோசமான நிலைமையில் அதிமுக செயல்பாடுகள் தற்பொழுது ஜீரோவாக இருப்பதை உணர்த்துவதாக தற்பொழுது இன்று நடைபெற்ற 3 தொகுதி ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாகிகள் தெரிவித்திருப்பது பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு என்ன காரணம் என்பதை ஆலோசனை நடத்தி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு 2019 தேர்தல் தொடங்கி தற்பொழுது வரை கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து வருகிறார். 2014ஆம் ஆண்டு கடைசியாக அதிமுக 37 தொகுதிகளில் வரலாறு காணாத வெற்றியே பெற்றது. ஆனால் அதிமுக அடுத்த 10 ஆண்டுகளில் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாமல் தற்பொழுது திமுகவிடம் படுதோல்வியே அடைந்து வருவது என்ன காரணம்? சமீபத்தில் நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் அதிமுக மிக பெரிய அளவில் வரலாற்று தோல்வியே தழுவியுள்ளது. திமுக மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தியுள்ளது. இதிலும் குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி சரியில்லை என்று விமர்சனம் செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் திமுக வெற்றியடைந்ததற்கு என்ன காரணம் என்பதுதான் அதிமுகவிற்கு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தென் சென்னை, கன்னியாகுமரி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி ஆகிய 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை பறிகொடுத்தது. இதில் தேனி தொகுதி அதிமுக ஒரு காலத்தில் மிகவும் வலுவாக அதிமுகவின் கோட்டை என்றே கூறலாம். ஆனால் அந்த தொகுதிகளிலும் தற்பொழுது மிகப்பெரிய தோல்வியை தழுவியது பேரதிர்ச்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏற்படுத்தியது. ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட்டணி 27 தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது. 24 இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சியான தேமுதிக 3 இடங்களிலும் இரண்டாவது இடத்தை வந்தாலும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் அதிமுக சந்தித்துள்ளது. கிட்டத்தட்ட நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி 23% பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 18.2% வாக்குகளை பெற்றுள்ளது. ஆனால் இதில் வரலாற்று தோல்வி என்பது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களது ஆட்சி காலத்திலும் அதிமுக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 30% வாக்குகளுக்கு குறைவாக பெற்றதில்லை. ஆனால் தற்பொழுது 23% வாக்குகள் பெற்றிருப்பதன் காரணமாகத்தான் நிர்வாகிகள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிர்வாகம் பண்ண தகுதி இல்லை, அவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்குங்கள் என்று தற்பொழுது ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் பேசியிருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்ல, கட்சி நிர்வாகிகள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவின் நிலைமை இதுவாகத்தான் இருக்கும், அதிமுக ஒன்றிணையவில்லை என்றால் படுதோல்வியை சந்திக்கும் என்றும் கூறியுள்ளார்கள்.